ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் mahasivarathiri. mahasivarathiri அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபடக்கூடிய நாட்கள்லேயே ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த மகா சிவராத்திரியோட சிறப்புகளை பற்றி நான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரியோட சிறப்புகளை ஒரு சிறு தொகுப்பாக இந்த முதல்லயே சொல்லிடுறேன். mahasivarathiri அன்னைக்கு, அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த mahasivarathiri அன்னைக்கு நம்ம சிவனை வழிபாடு செஞ்சோம்னா மாதம் மாதம் வரக்கூடிய sivarathiri அன்னைக்கு நம்ம சிரத்தையோட சிவனை வழிபட்டதற்கான முழு பலனும் கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் சிவனோட கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு எவ்வளவு புண்ணியம் சேருமோ அவ்வளவு புண்ணியமும் இந்த ஒரு நாள் mahasivarathiri அன்னைக்கு நம்ம சிவ வழிபாடு செய்யறது மூலயமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. இன்னையோட சிறப்பு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, mahasivarathiri அன்னைக்கு தான் சிவபெருமான் ஒளி ரூபமா, அதாவது ஜோதி பிளம்பா காட்சி தந்த நாள். பார்வதி தேவி சிவபெருமானை தவமிருந்து மணமுடித்த நாள். அதே மாதிரி பாற்கடலை கடையும் போது ஏற்பட்ட ஆழகால விஷத்தை உண்டு சிவபெருமான் நீலகண்டனாக பெயர் பெற்ற நாள். தன்னுடைய பக்தனான மார்க்கண்டேயனுக்காக யமனையே எட்டி உதைத்து மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறாக வரம் கொடுத்த அந்த சிறப்பு நாளும் இந்த mahasivarathiri அன்னைக்கு தான். ஸோ இன்னைக்கு mahasivarathiri அன்னைக்கு நம்ம சிவ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு மோட்சம் கிடைக்கும், மறுபிறவி இருக்காது, சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரியில இரவு முழுவதுமே கண் விழிக்கிறது ரொம்ப புனிதமானது அப்படின்னாலும் அதுல மிக முக்கியமான நேரம் அப்படின்னு சொல்ல போனா lingothpavar காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நள்ளிரவு நேரம் தான். ஒவ்வொரு சிவராத்திரியிலுமே நள்ளிரவு பதினோரு மணியிலிருந்து அதிகாலை ஒரு மணி வரைக்கும் உள்ள காலமே lingothpavar காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலத்துல தான் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அந்த ஜோதி பிளம்பா காட்சி தந்த நாள். சிவனுக்கு இது பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் சிறந்தவர்கள் அப்படிங்கிற போட்டி உருவானப்போ சிவபெருமான் அடிமுடி காண இயலாத ஜோதி பிளம்பா காட்சி தந்து தன்னை யாரு அடிமுடி காண் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சிறந்தவங்க, பெரியவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி வரைக்கும் பிரம்மனாலையும் சரி விஷ்ணுவாலையும் சரி சிவனோட அடிமுடி காண முடியல, அவங்க தங்களோட தோல்வியை ஒப்பு கொண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஜோதி பிளம்பா சிவபெருமான் காட்சி தந்த இந்த துல்லியமான நேரத்துல நம்ம நாள் முழுவதும் அந்த இரவு முழுவதுமே கண் விழிக்க முடியலனாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம கண் விழிச்சிருந்து சிவமந்திரமான om namatchivaya அப்படிங்கிறத பாராயணம் பண்ணி சிவ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட வாழ்க்கையில நமக்கு முக்தி கிடைக்கும், சகல செல்வங்களும் கிடைக்கும். வாழ்க்கையில எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கினாலும் எந்த தங்கு தடையும் இல்லாம சிவபெருமானோட வழிபாடு, ஐ மீன் அனுகிரகத்தோட சிவனோட அருளோட நம்ம எல்லாத்தையும் இந்த குறிப்பிட்ட நேரத்துல முடிஞ்சவங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு அங்க சிவனோட தீபாராதனையோ இல்லை அபிஷேகம் ஆராதனைகள் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒண்ணு. அந்த நேரத்துல நம்ம தீப வடிவுல சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே அது ரொம்ப பெரும் பாக்கியம், கோடான கோடி புண்ணியங்களை நமக்கு தரக்கூடியது. நான்கு கால பூஜையிலையும் சிவபெருமான என்னென்ன நிவேதனங்கள் வச்சு வழிபாடு செய்வோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளால் கோவிலுக்கு போக முடியலன்னா கூட நம்ம வீட்டில் சிவபெருமானோட படத்துக்கு முன்னாடி சிவனோட படமோ சிலையோ சிவலிங்கமோ எது இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சத் நம்ம வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக எந்தவித ஒரு சலசலப்பு பேச்சுக்கள் இல்லாமல் ஓம் நமச்சிவாயன்னு சிவனோட மந்திரத்தை மட்டும் பாராயணம் பண்ணி வீட்டிலையே அந்த தீபத்து மூலயமா நம்ம சிவனை ஒளி ரூபமாக வழிபாடு செஞ்சோமானா நமக்கு எல்லா பேரும் சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நான்கு கால பூஜை அப்படிங்கிறது எந்தெந்த நேரம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை, அதே மாதிரி ஒன்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, பன்னிரெண்டு மணிலிருந்து மூன்று மணி வரை, மூன்று மணிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்குமா ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் இந்த நான்கு கால பூஜை செய்யப்படுது. மகா சிவராத்திரியோட உச்சம் அப்படின்னு சொல்றது இந்த ஜோதி பிளம்பா சிவபெருமான் காட்சி தந்த அந்த லிங்கோத்பவ காலம்தான் சொல்லப்படுது. இந்த நேரத்துல தான் சிவபெருமான் பூமிக்கு மிக நெருக்கமா அருட்சக்தியா ஒளிரூபமா வெளிப்படுறாரு அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நள்ளிரவு நேரத்துல சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யறதும் சிவபுராணம் பாராயணம் பண்றதும் நமக்கு கோடான கொடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒன்றரை மணி நேரத்துல தூங்காம மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் நமச்சிவாயங்கிற சிவன் மந்திரத்தை ஜ ஜபித்தோமானா அந்த ஒரு சிவனோட முக்கியமான அதிசக்தி வாய்ந்த ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை மட்டுமே நம்ம இந்த ஒன்றரை மணி நேரம் ஜபிச்சோமானா கூட நமக்கு ஆண்டு முழுவதும் தியானம் செய்ததற்கான இணையான பலனை நமக்கு கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக பார்க்கணுன்னா நள்ளிரவு அப்படிங்கிறது ரொம்பவும் அமைதி நிலவக்கூடிய நேரம். அப்போ நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள் சக்ராஸ்னு சொல்லக்கூடியது அனைத்துமே வந்து விழிப்போட இருக்குமா. அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நம்மளை இறைவனோட நேரடியாக இணைக்கும் பாலமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த முக்கியமான இந்த நான்கு காலத்திலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மூன்றாம் காலம், அதாவது பன்னிரெண்டு மணிலிருந்து மூன்று மணி வரை. அதிலும் அந்த பதினொன்றையிலிருந்து ஒரு மணி வரையிலான அந்த லிங்கோத்பவ காலத்தில் நம்ம சிவபெருமான வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு அது பல பல நல்ல பலன்களை உண்டாக்கி கொடுக்கும். எல்லா செல்வங்களும் கிடைக்கும். நம்மளோட ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே தங் எந்த தங்கு தடையும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். முக்கியமாக மோட்சம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நேரத்தை தவற விடாமல் இறை வழிபாடு செய்யுங்க. மற்ற காலங்களை இன்னொரு முறை சுருக்கமாக சொல்கிறேன். மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி அப்படிங்கிறது முதல் கால பூஜை, பிரம்மனோட அம்சமாக கருதப்படுது. இரவு ஒன்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி அப்படிங்கிறது இரண்டாம் கால பூஜை, காத்தல் த கடவுளான விஷ்ணுவோட அம்சமாக கருதப்படுது. நள்ளிரவு பன்னிரெண்டிலிருந்து மூன்று மணி வரைக்கும் உள்ளது மூன்றாம் கால பூஜை. அதுதான் ரொம்ப மிக முக்கியமான காலம். இது தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து பூஜை பண்ணுறதுக்கான நேரம். அதிகாலை மூணுலேருந்து ஆறு மணிங்கிறது நான்காம் கால பூஜை. அதுதான் ஈஸ்வரனோட அம்சம், அருள் புரியக்கூடிய அந்த அம்சமானது. இந்த நள்ளிரவு நேரத்தில் நம்ம இறைவனை வழிபடும் போது நமக்கு தெரிஞ்ச சிவலோ ஸ்லோகங்கள், சிவபுராணம் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லலாம். om namatchivaya. மற்றது எதுவுமே தெரியல அப்படிங்கிறவங்க வெறுமனே ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை மட்டுமே சொன்னால் கூட நமக்கு எல்லா பலன்கள் கிடைக்கும். இந்த ஓம் நமச்சிவாயங்கிற மொத்தத்தில் நமசிவாய அப்படிங்கிற ஐந்து எழுத்துலையும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்குது. அதை தனியாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மந்திரத்தை நீங்கள் தனியாக பாராயணம் பண்ணினாலும் உங்களுக்கு பல பல கோடான கோடி பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் சாட்சா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட மேலான அன்பையும் ஆதரவையும் Arivom Aanmeegam சேனலுக்கு தொடர்ந்து.